பத்தாவது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பல கட்சிகளின் தலைவர்கள் நேரடியாக தோல்வியை தழுவியுள்ளனர். வரலாற்றில் முதன்முறையாக இவ்வாறு அதிக அளவிலான அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தோல்வியை தழுவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் பதுளை மாவட்டத்தில் போட்டியிட்டு இம்முறை தோல்வியை தழுவியுள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் மனோ கணேசன் தமிழ் முற்போக்கு கூட்டணி இன் தலைவராக இருந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். சர்வஜன பலய கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர் ஆவார். டக்ளஸ் தேவானந்தா யாழ் மாவட்டத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஏ எல் எம் அத்தாவுல்லா தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்து அம்பாறை மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் தலைவராக இருந்து தோல்வியை தழுவியுள்ளார். பிலித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவராக இருந்த முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்மெல கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் தோல்வியை தழுவியுள்ளார். தர்மலிங்கம் சித்தார்த்தன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியவராவார். தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் தம்பிமுத்துவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியவராவார். அதேபோன்று ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் தலைவராக இருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்காவும் பத்தாவது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியவராவார்.